Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மயிலு அவங்களுடைய அம்மாவுக்கு கால் பண்றாங்க. அம்மா எல்லாம் போச்சு, அவ்வளோதான், நான் மாட்ட போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏய் என்னடி ஆச்சு, முதல்ல என்ன விஷயன்றத சொல்லு. உன் இஷ்டத்துக்கு நீ எப்ப பாரு ஃபோன் பண்ணி புலம்புறது மட்டும்தான் உன்னுடைய வேலையா இருக்கு. வாயிலிருந்து ஏதாவது ரெண்டு நல்ல வார்த்தை வருதான்னு சொல்லி கேட்குறாங்க. பண்ண வேலை அப்படி இருக்கும்போது எப்படிம்மா வாயிலிருந்து வார்த்தையெல்லாம் வரும்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல என்ன நடந்தது அதை சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவ்வளோதாம்மா போச்சு, எல்லாமே போச்சு. இப்போ எல்லாருமே வேலைக்கு கிளம்புறாங்க. ராஜியை டியூஷனுக்கு அனுப்புறதுக்காக ஓகே சொல்லிட்டாங்க. உடனே உனக்கு பிடிச்ச வேலையை நீயும் செய்யுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலமான்னு சொல்லிட்டெல்லாம் ரொம்பவே பதறி போயிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு பாக்கியம் வந்து இப்ப வேலைக்கு போக சொன்னா என்ன, உனக்கு பிடிச்சிருந்தா தாராளமா போ. அம்மா நான் எம்ஏ லிட்ரேச்சர்னு சொல்லியிருக்கேன், ஆனா நான் படிச்சது பன்னிரெண்டாம் கிளாஸ், அது கூட உனக்கு தெரியாதாமான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமா இல்லை, இதை நான் யோசிக்கவே இல்லை. நான் உங்ககிட்ட பல முறை சொன்னேன் உண்மையை சொல்லி கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, ஆனா சொன்னது எல்லாமே போய் கடைசியில மாட்டிட்டு முழிக்கிறது நான் தான். இப்ப நான் என்ன பண்ணட்டுன்றாங்க. இங்க பார், அவங்க நீ வேலைக்கு போனாதான் சாப்பாடுன்ற நிலைமை ஒன்றும் நம்ம வீட்டுல இருந்த மாதிரி ஒன்றும் இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காகடி வேலைக்கு போறேன்றாங்க. சுயமரியாதை ரொம்ப முக்கியம், அதனால வேலைக்கு போய் தான் ஆகணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க என் புருஷன். நீ கவலையை விடு, உனக்காக நான் இருக்கேன்ல, ஏதாவது நான் ஒரு பிளான் போடுறேன், அதுபடி நம்ம நடக்கலாம்னு சொல்லிட்டு பாக்கியமும் மயிலும் சேர்ந்து பிளான் பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.